Welcome to Sethu Chithra kitchen. Evening ஸ்நாக்ஸாக நான் வந்து thenkuzhal பண்ணியிருக்கேன். இந்த அளவுக்கு டேஸ்ட்டு கடையில் கிடைக்குமா அப்படின்றது சந்தேகம்தான். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஒரு கிலோ அரிசி மாவுக்கு நான் இரநூறு கிராம் உளுந்து எடுத்திருக்கேன். இந்த உளுந்தை வந்து ஸ்லோ ஃப்ளேமில் வச்சு நிதானமாக வறுக்கணும். இந்த உளுந்தை ஒன்று எடுத்து வாயில் போட்டால் உடனே கடிப்பட்டு நல்லா பவுட்ரியாக ஆகணும். அந்த அளவுக்கு வறுத்துக்கோங்க. நல்லா லேசாக அடுப்பை மிதமான சூட்டில் வச்சு வறுத்துக்கோங்க. ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு என்னுடைய வீடியோவை பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஆல் அண்ட் ஆப்ஷனை தொடுங்க. அப்போ தான் நான் போகிற ஒரு ஒரு வீடியோவுடைய நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு காட்டும். அப்படி கையில் எடுத்து பார்த்தா பிடிபடக்கூடாது, அவ்வளோ சூடாக இருக்கணும். அந்த அளவுக்கு நல்லா வறுக்கணும். ஒரு தட்டில் கொட்டி நான் ஆற விடுறேன். அரிசி வந்து பச்சரிசி மாவு தான். ஒரு கிலோ பச்சரிசி மாவு எடுத்திருக்கேன். அதுக்கு இரநூறு கிராம் உளுந்து. இந்த பச்சரிசி மாவில் அந்த உளுந்தை நான் பொடி பண்ணி எடுத்துன்னு வந்துட்டேன். மிக்சி ஜாரில் தான் நான் பொடி பண்ணேன். பொடி பண்ணிவிட்டு ரெண்டு மூணு தடவை நான் வந்து ஜெலிச்சிட்டேன். நீங்கள் ஒரே தடவை ஜெலிச்சிட்டு அதில் சின்ன ஒரு அரைப்படாமல் இருந்தால் கூட வெடிச்சிடும். அதனால் நல்லா ரெண்டு மூணு தடவை ஜெலிச்சிடுங்க. எள் ஒரு ஸ்பூனு, பெருங்காயப்பொடி ஒரு ஸ்பூன், நூறு கிராம் வெண்ணெய், உப்பு வந்து நம்ம ருசிக்கேற்ற மாதிரி உப்பு சேர்த்துட்டு இந்த வெண்ணெய் இந்த மாவில் எல்லா இடத்துலையும் கோட்டை ஆகிற மாதிரி முதல்ல நல்லா பிசைஞ்சு எடுத்துட்டு அதுக்கப்புறம் தண்ணியை தெளித்து தெளித்து நான் பிசைய போகிறேன். ஃபஸ்ட்டு இதை இந்த வெண்ணெய் எல்லாத்துலேயும் கோட்டாகட்டும். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் நான் சொல்கிறதெல்லாம் உங்களுக்கு புரிய வரும். இப்போ தண்ணியை தேவையான அளவு தண்ணி விட்டு நல்லா பிசைஞ்சிக்கணும். நீங்கள் இது ஒரு தரம் செஞ்சு வச்சிட்டிங்கன்னா ஒரு வாரத்துக்கு ஸ்நாக்ஸ் பிரச்சனையே இருக்காது. நான் அடுப்பில் வந்து கடாய் வச்சுட்டேன். இது வந்து நான் தேங்காய் எண்ணெய் தான் விடுறேன். தேங்காய் எண்ணெயில் பொரித்தா இந்த முறுக்குடைய டேஸ்ட் ரொம்ப அட்டகாசமாக இருக்கும். நீங்கள் இதை செஞ்சு வச்சிட்டிங்கன்னா ஒரு வாரம் கூட வராது. இந்த பசங்களே எடுத்து எடுத்து சாப்பிட்ருவாங்க, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். எண்ணெய் காஞ்சிட்டு தான் நான் பார்த்துட்டேன். இப்போ இந்த முறுக்கு அச்சில் நான் அந்த மூணு கன்று இருக்கிற thenkuzhal அச்சு தான் நான் வந்து எடுத்திருக்கேன். இது பாருங்கள், இந்த முறுக்குழால் எப்படி மாவு போ மாவுலாம் நிரப்பணும் அப்படின்றதெல்லாம் உங்களுக்கு சொல்லி தர வேண்டிய அவசியமே இல்லை, அதெல்லாம் உங்களுக்கு தெரியும். இப்போ இந்த கடாயில் எண்ணெய் விட்டுருக்கேன். அதை செக் பண்ணிவிட்டு இந்த முறுக்குகளை நான் அதில் சேர்த்துடுறேன். எண்ணெய் காஞ்சிடுது. இப்போ முறுக்குகள்லாம் நான் இதில் சேர்த்துடுறேன். பார்த்து ஜாக்கிரதையாக அந்த முறுக்கை அந்த எண்ணெயில் விடணும். ஏன்னா எண்ணெய் மேலே தெறிக்காமல் இருக்கிறதுக்கு நான் இதை சொல்கிறேன். இந்த முறுக்கு வெந்த உடனே மேலே எழும்பி வரும். அப்போ நம்ம திருப்பி போட்டுக்கலாம். பாருங்க, மேலே எழும்பி வந்துடுது. நான் இப்படி திருப்பி போட்டுக்கிறேன்.
ரொம்ப அட்டகாசமாக இருக்கும். அதுவும் தேங்காய் எண்ணெயில் பொரித்து சாப்பிடும்பொழுது அவ்வளோ டேஸ்ட்டாக அந்த அளவுக்கு மணமாக இருக்கும். இதில் சோடா உப்பு எதுவுமே நான் சேர்க்கலை. நீங்கள் கடையெல்லாம் போனீங்கன்னா சோடா உப்புலாம் சேர்ப்பாங்க அந்த கிறிஸ்பியாக வரத்துக்கு. நான் அதெல்லாம் நான் சேர்க்கலை. நம்ம வீட்டில் பண்ணுறதுனால நம்ம வந்து எதுவுமே அந்த சோடா எதுவுமே சேர்க்காம நம்ம செய்யலாம். இந்த பாருங்க, அப்படி எடுக்கும் பொழுதே அப்படி உதிருது. அந்த அளவுக்கு நல்லா மொறு மொறுப்பாக சூப்பராக இருக்குது, கிறிஸ்பியாக இருக்குது பாருங்கள். இதை நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.